திருச்சிற்றம்பலம். இன்னைக்கு நம்ம பார்க்குறது THIKKUVAAI குறையை தீர்க்கும் SIVANANDESWARAR கோயில், திருப்பேணுப்பெருந்துறை. பாடல் பெற்ற காவேரி தென்கரை தலங்கள் வரிசையில் அறுபத்தி நாலாவது தலமாக இருக்கிறது இந்த திருப்பேணுப்பெருந்துறை. இங்கே இருக்க இறைவருடைய பெயர் வந்து SIVANANDESWARAR. இறைவியுடைய பெயர் வந்து மலையரசி அம்மை, மங்களாம்பிகை அப்படின்னு கூப்பிடுறாங்க. இந்த தலத்துக்கு திருஞான சம்பந்தர் பாடிய பதிகம் ஒன்று இருக்கு. இந்த கோயிலுக்கு எப்படி போகிறது? கும்பகோணத்திலிருந்து நாச்சியார் கோயில் ஏரவாஞ்சேரி பூந்தோட்டம் சாலையில் நாச்சியார் கோயிலுக்கு அடுத்து சுமார் ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் அரசியலாற்றில் தென்கரையில் இந்த தலம் அமைஞ்சிருக்கு. கும்பகோணத்திலிருந்து சுமார் பன்னெண்டு கிலோமீட்டர் தொலைவில் இந்த தலம் இருக்குது. இப்போ வழக்கத்தில் வந்து இந்த ஊருக்கு திருப்பந்தரை அப்படின்னு அழைக்கிறாங்க. இந்த கோயில் வந்து தினமும் காலையில் ஒரு மணி நேரமும் சாயங்காலம் ஒன்றரை மணி நேரமும் மட்டும்தான் திறந்திருக்கும். காலையில் எட்டு மணிக்கு திறக்கிற கோயில் ஒம்பது மணிக்கு அடைச்சிருவாங்க. சாயங்காலம் அஞ்சு மணிக்கு திறக்கிற கோயில் ஆறரை மணிக்கு அடைச்சிருவாங்க. இந்த கோயிலுக்குள்ள தல வரலாறுல என்ன சொல்கிறாங்கன்னா, பிரணவ மந்திரத்துக்கு பொருள் தெரியாத பிரம்மாவை முருகப்பெருமான் வந்து சிறையில் அடைச்சிட்டார். அதுக்கப்புறம் வந்து முருகப்பெருமான் வந்து ரொம்ப மனக்கவலைப்பட்டார். வயசில் சிறியவனாக இருக்கிற நான் வந்து பெரியவ வயசில் பெரியவராக இருக்க பிரம்மாவை வந்து நிந்தனை செஞ்சிட்டேன் அப்படின்னு கவலை வந்து அவருக்கு மென்மேலும் அதிகரிச்சுக்கிட்டே போனது. இந்த கவலையிலேருந்து மீள்றதுக்காக அவர் வந்து மகாவிஷ்ணு கிட்ட போய், எனக்கு இந்த மாதிரி வந்து மனக்கவலை இருக்குது, இதிலிருந்து நான் வந்து வழிபடுறதுக்கு எனக்கு வழி சொல்லுங்க அப்படின்னு கேட்டார். அப்போ மகாவிஷ்ணு சொன்னார், எல்லா பாவங்களையும் மன்னித்து அருள் தர்ற வலிமை வந்து சிவபெருமானுக்கு தான் இருக்குது. ஸோ அதனால் வந்து நீங்கள் சிவபெருமானுக்கு வந்து ஒரு லிங்கம் அமைச்சு நீங்கள் அவரை வந்து வழிபாடு செய்யுங்க, அவர் உங்களுக்கு மனக்கவலையை தீர்த்து வைப்பார் அப்படின்னு சொன்னார். அதுக்கு ஏற்றவாறு முருகப்பெருமான் வந்து திருப்பனந்தாள் பக்கத்தில் இருக்க செங்கனூர் அப்படிங்கிற ஒரு ஊருக்கு வந்து அங்கே வந்து சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செஞ்சு வழிபட்ட ஆரம்பித்தார். ஆனால் அங்கேயும் அவரோட கவலை தீரலை. கவலைகள் அதிகரிச்சுக்கிட்டே போயிட்டே இருந்தனால அவர் வந்து மௌனியாகவே மாறிட்டார். ஊமையாகவே வந்து சஞ்சரிச்சுக்க ஆரம்பிச்சிட்டார். ஒரு நாள் வந்து காவேரி நதியோடைய கிளை நதியாக இருக்கிற அரிசொல் ஆறு அப்படிங்கிற அரிசலாற்று கரையோரம் இருந்த திருப்பந்துறை தலத்தை அவர் அடைஞ்சார். அங்கே வந்து வண்டி மரத்தடியில் குடிகொண்டிருந்த சிவானந்தேஸ்வரரை பார்த்ததும் முருகப்பெருமானுடைய உள்ளம் மலர்ச்சி அடைஞ்சிருச்சு. உள்ளம் நெகிழ்ந்து அது வரைக்கும் மௌனியாக இருந்த முருகன் SIVANANDESWARAR பார்த்ததுமே தலையில குடும்பியோட கையில சின்முதிரையோடும் தண்டாயுத பாணியாக மாறி விதிப்படி பூஜை செஞ்சார். அவர் பூஜையில மனம் மகிழ்ந்த சிவபெருமான் முருகனை வாஞ்சையோடு நோக்க அதுவரை மௌனமாக இருந்த முருகன் மகிழ்வடைஞ்சு பழைய நிலையை அடைஞ்சார். மனக்கவலை முற்றிலும் நீங்கி சர்வ கலைகளிலும் வல்லவராக திரும்பினார். ஊமையாக இருந்த முருகப்பெருமானை இங்கு பேசும் பாக்கியம் பெற்றதால பேச்சு சரியா வராத குழந்தைகளை எல்லாம் அவங்களுடைய பெற்றோர்கள் இங்கே அழைச்சு வந்து இறைவனை தரிசிப்பதை வந்து நம்ம தினமும் பார்க்கலாம். அதனால வந்து இந்த தலம் மனக்கவலையை போக்கும் திருத்தலமாக அருளுது. ஊமையாகிவிட்ட முருகனையே பேச வச்ச தலமா இருக்கிறதுனால, எவ்வளவு சக்தி அளிக்கிற தலமா இருக்கிறதுனால THIKKUVAAI குறைய தீக்கிற தலமாகவும் இந்த ஸ்தலம் விளங்குது. அதே மாதிரி நல்லா இருக்கிறவங்க வந்து சாமி கும்பிட்டா வாக்கு வன்மையை அதிகரிக்க செய்த தலமாகவும் இந்த தலம் விளங்குது. இந்த தலத்தில் இருக்கிற முருகப்பெருமானுக்கு தேன் அபிஷேகம் செய்கிறதே வந்து ரொம்ப விசேஷமாக கருதப்படுது. THIKKUVAAI உள்ளவங்க குறிப்பாக குழந்தைகள் பெயரில் தேன் அபிஷேகம் செய்யணும். தொடர்ந்து நாற்பத்தஞ்சு நாளுக்கு அபிஷேகம் செஞ்சு வந்தால் THIKKUVAAI மாறி நல்ல முறையில் பேச முடியும் அப்படிங்கிறது மக்களுடைய நம்பிக்கை. இந்த கோயிலுடைய அமைப்பு பார்த்தோம்னா கிழக்கு நோக்கி சின்ன மூன்று நிலையோட ராஜகோபுரத்தோட இந்த ஆலயம் அமைஞ்சிருக்கு. எய்த்தாப்புல மங்கள தீர்த்தம், கோயிலுக்கு எய்த்தாப்புல மங்கள தீர்த்தம் இருக்கு. அதன் கரையில கோயில் ஒட்டி இரட்டை விநாயகர் சன்னதி இருக்கு. குக விநாயகர், சாட்சி விநாயகர் அப்படின்னு இவங்களுக்கு பேர். முருகப்பெருமான் இங்கே வந்திருந்த போது அவருக்கு முருகப்பெருமான் இங்கே வந்து தவம் இருக்க வந்தப்போ அவருக்கு விநாயகர் இரட்டை விநாயகர் வடிவெடுத்து அவருக்கு பாதுகாப்பாக வந்ததாக தல வரலாறுல சொல்றாங்க. அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும் இங்கேயே தங்கிட்டாங்க அப்படிங்கிறது ஐதீகம். அவர்களை முதல்ல வழிபட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம ஆலயத்துக்கு உள்ளே போனோம்னா இறைவரை வணங்கலாம். மூன்று நிலை ராஜகோபுரத்து வழியாக உள்ளே போனோம்னா கொடிமரம், பலிபீடம், நந்தி ஆகியவற்றை நம்ம பார்க்கலாம்.
ஒரே ஒரு பிரகாரம் தான் இருக்குது கோயிலுக்கு. கருவறை கோஷ்டத்தில் நர்த்தன விநாயகர், தட்சிணாமூர்த்தி, லிங்கோத்பவர், பிரம்மா, துர்கை ஆகியோர் இருக்காங்க. கருவறை சுற்று பிரகாரத்தில் விநாயகர் சன்னதி, முருகன் சன்னதி, கஜலட்சுமி சன்னதி, நவகிரக சன்னதி எல்லாமே இருக்கு. இங்கே இருக்கிற முருகன் தான் ரொம்ப சிறப்பு வாய்ந்தவர். சுவாமி சன்னதிக்கு முன்னாடி முருகன் சிலை வச்சிருக்காங்க. தண்டாயுதபாணி அப்படிங்கிற அழைக்கப்படுற இவர் சின்முத்திரையோட கண்களை மூடி நின்ற நிலையில தியானம் செய்கிற வடிவத்தில் நமக்கு அருள் தர்றாரு. இவர்களுடைய காது ரொம்ப நீளமாக வளர்ந்துருக்கிறத நம்ம பார்க்கலாம். தலையில குடுமி இருக்கு. இந்த தலையில குடுமியோட தியான நிலையத்தில் உள்ள முருகனை வேற எங்கேயும் நம்மளால் வந்து தரிசனம் பண்ண முடியாது. இந்த ஊரில் மட்டும்தான் இந்த வடிவத்தில் நம்ம முருகனை வந்து காணலாம். ஆலயத்துக்கு உள்ள வந்து பிக்ஷாடனர் உருவ சிலை ரொம்ப சிறப்பானதாக இருக்குது. ஒவ்வொரு வருஷமும் சித்திரை மாதம் பரணி நட்சத்திரத்தில் இவருக்கு வந்து அமுது படையல் அப்படிங்கிற ஒரு திருவிழா வந்து ரொம்ப விசேஷமாக நடத்துகிறாங்க. அம்பாள் மங்களாம்பிகை தெற்கு நோக்கி காட்சி தர்றாங்க. இந்த ஆலயத்துக்கு தலவருஷமாக இருக்கிறது வன்னி மரம். நவகிரக மண்டபத்தில் வந்து சூரியன் மட்டும் அவங்களுடைய ரெண்டு தேவிகர்களோட நிற்க, மற்ற கிரகங்கள் எல்லாருமே தனித்து நின்று அருள் பாலிக்கிறாங்க. செங்கற்களாலேயே ஆயிருந்த இந்த கோயிலை கற்கோயிலாக மாற்றினது கரிகால சோழன் காலத்தில் அப்படிங்கிறது இங்கே இருக்கிற கல்வெட்டுகளில் குறிப்பு இருக்குது. இந்த தலத்துக்கு பிரம்மோற்சவம் எதுவுமே கிடையாது. முருகனுக்குரிய கிருத்திகை, சஷ்டி, அதுக்கப்புறம் சிவனுக்குரிய பிரதோஷம், சிவராத்திரி இந்த தினங்களில் சிறப்பு பூஜை நடக்குது. இந்த தலத்தில் முக் விசேஷ மூர்த்தியாக இருக்கிற தண்டா தண்டபாணி சுவாமிக்கு தேனபிஷேகம் செஞ்சு அந்த அபிஷேகம் தேனை நாற்பத்தி நான்கு நாட்களுக்கு நம்ம பருகி வந்தோம்னா பேச்சு குறைபாடுகள் நீங்கும், நல்ல வாக்கு வன்மையும் கிடைக்கும், படிப்பில் கவனம் மிகுதியும் ஏற்படும் என்பது அசைக்க முடியாத நம்பிக்கை. வியாழக்கிழமை அன்னைக்கு இந்த தலத்தில் உள்ள மங்கள தீர்த்தத்தில் நீராடி கணபதி சுவாமி, அம்பாள் மற்றும் கந்தனை வழிபட தோல் வியாதிகள் எல்லாமே நீங்க பெறும் அப்படிங்கிறது பக்தர்களுடைய ஒரு நம்பிக்கை. திருஞான சம்பந்தர் இயற்றியுள்ள இவரோட பதிகம் வந்து முதலாம் திருமுறையில் இடம்பெற்றிருக்கு. அவர் அந்த பதிகத்தில் சொல்றாரு, பைமாநாகம் பன்மலர் கொன்றை பன்றிவெண் கொம்பு ஒன்று பூண்டு செம்மாந்து ஐயம் பெய்க்கை என்று சொல்லி செய்தொழில் பேணியோர் செல்லீர் அம்மான் நோக்கிய அந்தளீர் மேனி அறிவை ஒருபாகம் அமர்ந்த பெம்மான் நல்கிய தோல் புகழாளர் பேணு பெருந்துறையாரே. குண்டும் தேரும் கூரை களைந்தும் குப்பிலர் செப்பிலராகி மிண்டும் மிண்டர் மிண்டவை கண்டு மிண்டு செய்யாது விரும்பு தண்டும் பாம்பும் வெண்தலை சூளும் தாங்கிய தேவர் தலைவர் வண்டும் தேனும் வால்பொழில் சோலை மல்கு பெருந்துறை யாரே.
நம்மளும் வாழ்க்கையில் ஒரு முறை இந்த கோயிலுக்கு திருப்பேணும் பெருந்துறைக்கு போய் SIVANANDESWARAR சுவாமியையும் முருகப்பெருமான தண்டாயுத சாமியையும் வணங்கி வழிபட்டு அவரோட ஆசியோட எல்லாருக்கும் நல்ல வாக்கு வன்மை கிடைக்கணும் அப்படின்னு இறைவனை பிரார்த்தனை செய்கிறேன். நம்ம பார்வதி பரமேஸ்வர ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.